தனியார் பேருந்தில் திடீர் தீ விபத்து, அலறி அடித்து இறங்கிய பயணிகள். சிவகங்கை அருகே ரயில்வே மேம்பாலத்தில் தனியார் பேருந்தில் திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. எம்ஆர்டி என்ற தனியார் பேருந்தை ஓட்டுநர் முத்துக்குமார் ஓட்டி வந்துள்ளார். இந்நிலையில் இந்த பேருந்து இளையாக்குடியிலிருந்து சிவகங்கை மார்க்கமாக மதுரை சென்று கொண்டிருந்தது. இப்பேருந்து சிவகங்கை ரயில்வே மேம்பாலத்தில் வந்தபோது திடீரென இன்ஜினில் தீப்பற்றியது. இன்ஜின் பகுதியில் தீப்பற்றி புகை மூட்டமாகி பேருந்திற்குள் புகை பரவியதும் பேருந்து மேம்பாலத்திலேயே நிறுத்தியதும் பயணிகள் அலறியடித்து இறங்கினர். பேருந்து இன்ஜினில் ஆயில் கசிந்து அதிக வெப்பநிலை காரணமாக திடீரென தீப்பற்றியது தெரியவந்தது. நடத்துனர் பாலமுருகன், ஓட்டுநர் முத்துக்குமார் உள்ளிட்ட அனைவரும் பேருந்தை விட்டு கீழே இறங்கி தீயை அணைக்க முயற்சித்தனர். தீ பரவ பரவ தீயணைப்புத்துறைக்கு தகவல் தந்த உடனே தீயணைப்பு வாகனம் வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. பேருந்து இன்ஜினிலிருந்து ஆயில் முழுவதும் சாலையில் கொட்டி தீர்த்தது. தீயணைப்புத்துறை முழுவதுமாக தண்ணீர் பாய்ச்சி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் காளையார்கோவில் சிவகங்கை சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு பரபரப்பு ஏற்பட்டது. தீ விபத்தை வேடிக்கை பார்த்தவாறு வந்த இருசக்கர வாகன ஓட்டிகள் ஒருவருக்கொருவர் மோதி காயமடைந்தனர். அவர்களை நூற்றி எட்டு வாகனம் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து சிவகங்கை போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
அமத்து பெட்ஷீட் கிடக்குமாடா, பெட்ஷீட் வச்சுக்கடா, அடிச்சு அமத்துக்கடா. இந்த ஓட்டை கொஞ்சம் இழுத்து விடுங்க. போ போ போ.
இன்ஜின் எல்லாமே ஆயில் ஊற்றுங்க. இதானே இந்த இந்த பாயிண்ட் தானே.